Sivakasi க்கு நேரடியாக போய் பட்டாசு வாங்கினா விலை ரொம்ப கம்மியாக.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சரி போய் தான் பார்ப்போமேனு ஒரு சாட்டர்டே நைட்டு பொதிகை எக்ஸ்பிரஸில் டிக்கெட்டை போட்டு சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பிட்டோம். எங்களை மாதிரி நீங்களும் பிளான் பண்ணியிருந்தால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நல்ல மழையில் நைட் ட்ராவலிங் சூப்பராக இருந்தது. நல்ல தூக்கம். எழுந்து பார்த்தா மதுரை கிராஸ் ஆகுது. டைம் கரெக்டாக அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஏழு மணிக்கு sivakasi வந்துடுச்சு. ஏழு மணிக்கு sivakasi வந்துடுச்சு. வெளியே போனது வீட்டுக்கு வந்த விருந்தாளி மாதிரி, வாங்க சார் பட்டாசு வாங்க வந்திருக்கீங்களா, நம்ம ஷோரூம் பாருங்க, பிடிச்சா வாங்கிக்கோன்னு வேனில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
பத்து நிமிஷத்தில் அவங்க ஷோரூம் போயிட்டோம்.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா போனாங்க.
அப்புறம் அவங்கள பற்றி சொன்னாங்க.
Vel fireworks Sivakasi own manufacturing தான் நம்ம இது. ஏஜென்சி கிடையாது, ஏஜென்சி வேற, மேனுஃபேக்சரிங் வேற. ஒட்டு மொத்தத்துக்கே sivakasi யில வந்து ஒரு பத்து பிராண்டு தான் அவங்களோட ஃபேக்டரியோட சார்ந்த ஷோரூம் வச்சிருப்பாங்க. இது வந்து நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஷோரூம். எங்க company name Sri Vel fireworks. கரெக்டான ரேட்டா இருக்கும், ரீசனபிளான ரேட்டா இருக்கும், குவாலிட்டி பக்காவா இருக்கும், ஸ்டாண்டர்ட் அஜெண்டா இதுக்கு ஈக்குவலா இருக்கும் நம்ம குவாலிட்டி. நீங்க எப்பனாலும் வரலாம், ஆன்லைன் மூலியமா நீங்க பண்ணாலும் ஓகே தான், எதுலனாலும் நீங்க வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம ஷோரூம் ஒரு நிமிஷம் நீங்க உள்ள நம்ம மெட்டீரியல் ஃபுல்லா பார்க்கலாம். அப்படியே உள்ள போங்க.
ப்ரைஸ் லிஸ்ட் காமிச்சாங்க. பட்டாசு எல்லாமே விதவிதமாக இருந்தது. மேனுஃபேக்சரிங்ன்றதால ரேட்டும் ரீசனபிளாக இருந்தது. அதுலேயே சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க.
பட்டாசெல்லாம் வெடிச்சு காமிச்சாங்க, நல்லாவே வெடிச்சது.
ஆ, இது வெடிக்காதுல்ல? இல்லை, கிட்ட போகுது அதுதான். இரு, அடுத்து ஒரு நிமிஷம். நாற்பது செகண்ட் அது. ஆ, ஒரு நிமிஷமா? இது இப்போ பகல்ல பார்க்கறதுக்கே கண்ணு ஒரு மாதிரியா இருக்கு.
நைட்டில் நல்லா இருக்கும்.
ஆ, இல்லை, இது நம்ம அப்புறம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது பயங்கரமாக வெடிக்கும்ல?
காது வலிக்க போகுது. வாவ்.
வந்திருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாமே அவங்கள வச்சு நான் ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். அது குரூப் பேர் வந்து Aram குரூப். அதில் வந்து நீங்களும் பார்ட்டிசிபேஷன் அவங்க உங்களை ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன டவுட்னாலும் ஃபயர் சம்மந்தமான, ரேட் சம்மந்தமான, குவாலிட்டி சம்மந்தமான என்ன டவுட்னாலும் கேட்கலாம். நாங்களும் டெய்லி அதில் எங்களோட புது ப்ராடக்டோட வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் எதுனாலும் நீங்கள் எப்போனாலும் என்ன டைம்னாலும் நீங்கள் அதில் குரூப்பில் நீங்கள் சேட் பண்ணலாம். நான் உங்களுக்கு உடனே பதிலுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம். உங்களோட உங்களோட சென்னைக்காரங்க தான், உங்கள் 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 வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே தான் சேர்ந்து தான் இந்த குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்ட்டிசிபேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பட்டாசு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து என்ன ரேஞ்சுக்குனாலும் நாங்கள் எப்போனாலும் நாங்கள் டோர் டெலிவரி கொடுத்துருவோம். அது போக கிஃப்ட் பாக்ஸ் பண்ணுறோம். ஃபண்டு ஃபண்டு கஸ்டமர் யார் இருந்தாலும் நீங்கள் லைனுக்கு வரலாம். வந்து உங்கள் ஃபண்ட் டீட்டெயில்ஸு இந்த மாதிரி இந்த பட்ஜெட்டில் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு போட்டு அனுப்பி விட்ருவேன். நீங்கள் எந்த டைம்னாலும் நீங்கள் நமக்கு கால் பண்ணலாம்.
பக்காவாக இருக்கும் product.
Have a happy Deepavali. Thank you.
மொத்தம் ஒரு லட்சத்துக்கு பட்டாசு ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். அட்வான்ஸ் மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தோம். மீதி கேஷ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்ததும் பட்டாசு டிரான்ஸ்போர்ட்டில் சென்னைக்கு அனுப்பிடுவாங்க. ஃபேக்ட்ரி கூப்பிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. நேரம் இல்லைன்னு கிளம்பிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். வரும்போது மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு சண்டே நைட் வீட்டுக்கு வந்துட்டோம். ட்ரிப்பும் நல்லபடியாக முடிச்சது. பட்டாசும் ஆர்டர் பண்ணிட்டோம்.